ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே முத்து ஒரு லேடியை சவாரிக்காக அவங்களோட காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த லேடியும் கார்லேயே அவங்களோட டைரக்ஷன் எல்லாத்தையுமே சொல்லி அந்த இடத்துக்குமே வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு பார்லருக்கு போகிறதா பேசிட்டு இருக்கிறத அவங்க பேசுறதை வச்சே முத்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன இடத்துக்கு வந்து நிறுத்தினதுக்கு அப்புறமா தான் தெரிய வருது முத்துக்கு இது ரோகிணியோட பார்லர் சொல்லிட்டு. அதனால வாயை பிளந்துக்கிட்டு அந்த பார்லரையே பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இந்த பார்லருக்கு தான் வருவாங்க போலன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. ஆனா அந்த லேடியும் போன் பேசிக்கிட்டே இருந்தனால முத்துக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காமலேயே அங்கிருந்து பார்லருக்குள்ள போயிடுறாங்க. இதனால ரொம்பவே ஷாக்கான முத்துவும் எப்படியாவது காசை வாங்கியாகணும்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போக பாக்குறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், முத்து பார்லருக்கு போன உடனேயே கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க அந்த பார்லர் ரோகிணியோடது இல்லைன்ற விஷயத்தையும். அது மட்டும் இல்லாம அந்த பார்லரோட நேம் விஜயோட பேர்ல இருக்கிறது முத்துக்கு ஆல்ரெடியே தெரியும். ஒருவேளை அந்த பார்லரோட நேமை மட்டும் முத்து பாத்துட்டாங்கன்னா போதும், அவ்வளவுதான், ரோகிணி மாட்டிப்பாங்க. ஆனாலும் ரோகிணி அதே கடையில வேலை செய்யறத பார்த்தாலும் கூட ரோகிணி அந்த கடையில இருந்தாங்கன்னா கண்டிப்பா முத்துவை எப்படியோ சமாதானப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி வைப்பாங்க. ஆனாலும் முத்து தெரியாதனமா வேற யாருக்கிட்டயாவது ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா ரோகிணி இவ்வளவு நாளா மறைச்சு வச்சிட்டு இருக்க உண்மைகள்ல ஒண்ணு முத்துக்கு தெரிய வந்துரும். அது மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்து முத்து அந்த விஷயத்தை வச்சு ரோகிணியை என்னெல்லாம் பண்ண போறாங்க, ரோகிணி முத்துக்கிட்ட மாட்டிக்க போறாங்களா, இல்லைன்னா அதுல இருந்து தப்பிக்க ஏதாவது ஒரு வழி அவங்களுக்கு கிடைக்க போதா, அடுத்து என்னதான் நடக்க போகுது, ரோகிணியோட நிலைமை தான் என்ன, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.